அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாங்க. அதனால் எல்லா வீடியோவுமே தவறாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டில் கார்னர் சைட்டாக ஒரு ஏக்கரை பத்து சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. பஸ் ஸ்டாப் இதானுங்க. பஸ் ஸ்டாப் ஒட்டி அந்த லேண்டு வந்துருங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வந்திருக்குங்க. ரெண்டு சைடுமே தார் ரோடு ஃபேஸுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பெரிய வில்லேஜுக்கு போகுதுங்க. லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. பக்கத்தில் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டின மாதிரியே வந்துருங்க. அதான் பஞ்சாயத்து ஆஃபீஸுங்க. ஊரடி பூமியாக வந்துருங்க. இந்த மாதிரி ஊரடியில் நூறு சதவீதம் வாஸ்துப்படி ஏதாவது ஒரு சில பூமி தான் விலைக்கு வருங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரி மலையிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குதுங்க. உடுமலையிலேருந்து இந்த ஊர் வழியாக வருங்க. பக்கத்தில் கம்பெனி இருக்குதுங்க. ஒரு மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் நல்ல இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ரெட் சாயில் பூமி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. சுற்றியுமே தண்ணி வசதி உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபத்தி நாலு லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ரெண்டு பேர் வாங்கி வச்சுக்கிறதுனால அருமையாக நடங்க. அறுபது சென்ட்டுக்கே ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது அடி வருங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வர மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.